Hi friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் நம்ம இந்த நேந்திரம் பழத்தை வச்சு ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளால போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாமல் உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மற்ற எல்லா வாழைப்பழத்தையும் விட இந்த நேந்திரம் வாழைப்பழத்தில் கொஞ்சம் பெனிஃபிட்ஸ் நிறையவே இருக்குது. உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அதே மாதிரி இந்த நேந்திரம் பழம் காயாக இருக்கும்போது இதில் சிப்ஸ் பண்ணலாம். அப்புறமா பிறந்த குழந்தைகளுக்கு ஒரு நாலு அஞ்சு மாதமான குழந்தைகளுக்கு இந்த நேந்திரங்காயை பவுட்ரு பண்ணி அதை காய்ச்சி கொடுப்பாங்க. நான் என் குழந்தைகளுக்கு முன்னாடி கொடுத்துருக்குறேன். அதுவும் சின்ன குழந்தைகளுக்கு ரொம்பவே ஹெல்த்தியும் கூட. குழந்தைகளுக்கு சீக்கிரமாக வெயிட்டும் போடும். அதே மாதிரி இந்த நேந்திர வாழைப்பழத்துலேயும் பாயாசம், வரட்டி, அப்புறம் ஸ்வீட்ஸ் எல்லாமே பண்ணலாம். நான் ஆல்ரெடி அப்பம், அதாவது பழம்புரி பண்ணி அப்லோட் பண்ணியிருக்கிறேன். என்னுடைய சேனலில் போய் செக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் இன்றைக்கி இந்த நேந்திர வாழைப்பழத்தை வச்சு மோர் குழம்பு ரெசிபி தான் பண்ண போகிறேன். அதாவது நாங்கள் நாகர்கோவில் சைடில் இதை புளிசேரின்னு சொல்லுவோம். இந்த மோர் குழம்பு பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு அரைப்பு ரெடி பண்ணி எடுக்கணும். ஸோ மிக்சி ஜார் அல்லது பிளெண்டரில் கொஞ்சமாக துருவின வெள்ளை தேங்காய் சேர்த்துக்கலாம். வெள்ளை தேங்காய் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். கூடவே ரெண்டு டு மூணு பல் பூண்டு, ரெண்டு காரத்துக்கு பச்சை மிளகா, அப்புறம் அரை ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் போல் பச்சரிசி. இது போட்டால் நமக்கு மோர் குழம்பு நல்லா திக்காக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அப்புறம் தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் கெட்டி தயிர். தண்ணி ஊற்றி அரைக்க வேண்டாம், இந்த தயிர் ஊற்றி அரைச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு தயிர் ஊற்றி அரைக்கிறதுக்கு பதிலாக கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கிட்டு நீங்கள் லாஸ்ட்டு கூட தயிரும் சேர்த்துக்கலாம், அப்படின்னு கூட பண்ணலாம். ஸோ ரெண்டு டைப்பில் எந்த டைப் உங்களுக்கு ஈஸியாக இருக்கோ அந்த மாதிரி பண்ணி அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் ஃபைன் பேஸ்ட்டாக, அதாவது ரொம்ப துருதுருன்னு இல்லாமல் ரொம்ப கட்டியும் இல்லாமல் நம்ம சட்னிக்கெலாம் அரைக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்ச அந்த தேங்காய் விழுதை தனியாக வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம இந்த வாழைப்பழத்தை கட் பண்ணி எடுக்கணும். வாழைப்பழத்தை பார்த்திங்கன்னா ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப கட்டி இல்லாமல் ரொம்ப தின்னாக இல்லாமல் கொஞ்சம் மீடியமாக ஸ்லைஸ் போட்டு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் இந்த புளிசேரி பண்ணுறதுக்கு ஃபுல் வாழைப்பழத்தையும் எடுக்கல, ஒரு வாழைப்பழத்துலேயும் பாதியை தான் பீஸ் போட்டு எடுத்துருக்கிறேன். நான் கொஞ்சமாக தான் போட்டு பண்ணுறேன், ஜாஸ்தியாக பண்ணால் மீதி வந்துடும். நீங்கள் உங்களுக்கு ஜாஸ்தியாக வேணுன்னா ஒரு வாழைப்பழத்தையும் ஃபுல்லாக போட்டு பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாழைப்பழத்தை இந்த மாதிரி பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். இதுக்கப்புறமா இந்த வாழைப்பழத்தை நம்ம லைட்டாக வேக வைக்கணும். ஸோ ஒரு பேன் அல்லது கடாய் எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த வாழைப்பழத்தை லைட்டாக வேக விடணும். நிறைய தண்ணி சேர்க்க வேண்டாம், ஏன்னா வாழைப்பழம் சீக்கிரமாகவே வெந்துடும். அதே மாதிரி தண்ணியில் வாழைப்பழத்தை முதையே போடாமல் கொஞ்சமாக லைட்டாக கொதி வந்ததுக்கப்புறமா இந்த வாழைப்பழத்தை சேர்த்துக்கோங்க. வாழைப்பழம் கொஞ்சம் வேகுது வரையும் நம்ம வெயிட் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாழைப்பழம் மோர்க்குழம்பு பண்ணுறதுக்கு கண்டிப்பாக வாழைப்பழத்தை லைட்டாக வேக வச்சுட்டு தான் பண்ணணும். பச்சை வாழைப்பழத்தில், அதாவது வேக வைக்காமல் பண்ணக்கூடாது, டேஸ்ட் நல்லா இருக்காது, சரியாகவும் வராது. இப்போ பாருங்கள், வாழைப்பழம் லைட்டாக வெந்து டிரான்ஸ்பரண்ட் ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் அரைப்பை இது கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறமா ரொம்பவே கட்டியாக இருக்கும் மோர் குழம்பு. ஸோ கொஞ்சமாக மிக்சி ஜார் அலசி தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்பு எக்ஸ்ட்ராவாக தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, நம்ம ஆல்ரெடி சேர்த்துருக்குறோம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் அரைக்கும் போது தண்ணி சேர்த்து அரைச்சிருந்தீங்கன்னா இந்த ஸ்டேஜில் தண்ணிக்கு பதிலாக கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கோங்க.
அதே மாதிரி நம்ம பண்ணுறது வாழைப்பழம் மோர் குழம்பு. ஸோ இந்த மாதிரி கொஞ்சமாக எல்லோ கலர் ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் வாழைப்பழ கலர்லேயே இருக்கும். இது ஜஸ்ட் ஒரு அட்ராக்டிவ்க்கு தான். உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் மஞ்சள் பொடியை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஒன்று டு ஒன்றரை ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். நார்மல் மோர் குழம்புக்கு நம்ம சுகர் சேர்க்க மாட்டோம். நாம் பண்ணுறது வாழைப்பழம் மோர் குழம்பு. ஸோ சுகர் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். அதனால ஜீனியை ஸ்கிப் பண்ணாமல் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கடைசியாக கொஞ்சம் ஃப்ளேவருக்கு பெருங்காயத்தூள் சேர்த்து கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். மற்ற ரெசிபிஸ் மாதிரி இந்த மோர் குழம்புக்கு நம்ம கொதிக்க வைக்கக்கூடாது. கொதிக்க வச்சாச்சுன்னா இதோட டேஸ்ட்டு கம்ப்ளீட்டாக போயிடும். லைட்டாக ஒரு கொதி, அதாவது பபிள்ஸ் வர ஆரம்பித்ததுமே நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடணும். இதை ஒரு சர்விங் பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சம் தாளிப்பு மட்டும் கொடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாழைப்பழத்துக்கு பதிலாக நீங்கள் பைனாப்பிளையும் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டு சேம் ப்ராசஸில் பண்ணலாம். அதுவும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி வெண்டைக்காய் மோர் குழம்பும் பண்ணலாம். வெண்டைக்காய் போட்டு பண்ணக்கூடிய மோர் குழம்புக்கு மஞ்சள் தூளையும் நம்ம சுகரையும் அவாய்ட் பண்ணிடணும். தாளிப்புக்கு தாளிப்பு கரண்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, சீரகம், வெந்தயம், மிளகாவத்தல், கருவேப்பிலை சேர்த்து தாளித்து கொட்டிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் ஃபஸ்ட்டு சொல்ல மறந்துட்டேன். இதே மாதிரி மாம்பழத்தை வச்சு மாம்பழ புளிசேரி, அதாவது மாம்பழ மோர் குழம்பும் பண்ணலாம். அதுவும் நான் கூடிய சீக்கிரம் அப்லோட் பண்ணுறேன். என்னோடய சேனலில் போய் செக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேறையும் நிறைய இன்ட்ரெஸ்டான யூனிக்கான ரெசிபிஸ் செஞ்சு நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா தாராளமாக அன்சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். ஒயிட் ரைஸில் இந்த மோர் குழம்பு ஊற்றி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவை பார்த்ததோட விடாமல் நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி வந்தது, பிடிச்சிருந்தா உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See you soon in the next video. Bye.